Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Hudha vlogger. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நோன்பு காலத்தில் வந்து கொஞ்சம் அச்சாரோடு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக சஹர் நேரம் வந்து சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி அச்சார், மாசி சம்பால் அப்படியெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா ஓரளவு சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக அச்சார் பண்ணிகிட்ருக்கேன். இந்த அச்சார் பார்த்திங்கன்னா இதை நான் செகண்ட் டீப் ட்ரை பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் செய்கிறப்போ என்னுடைய மாமா பக்கத்துலேயே இருந்து எல்லாம் சொல்லி சொல்லி தந்தார். இந்த தடவை அவர் இல்லை, அவர் மௌத்தாவிட்டார். அவர் சொல்லி தந்த ஒவ்வொரு சில ஞாபகங்களை வச்சு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக வரும் அப்படின்னு நினச்சி செஞ்சிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈச்சப்பழம் பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொச்சக்காத்தூள், வினாகிரி, கொஞ்சம் சுகர், மற்றது பார்த்திங்கன்னா கடுகு கொஞ்சம் வறுத்து அரைச்சி அதையும் போட்டிருக்கேன். போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக சூடு காட்டணும். அப்போ கொஞ்சம் சூடு வந்தால் தான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய அந்த பச்சை வாசனை எல்லாமே போகும். அதுக்காக அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடாக்கிட்டுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், கறி கொச்சிக்காய், பச்சை கொச்சிக்காய், ஒரு 3 மூட்டை கொச்சிக்காய் எடுத்துருக்கிறேன். அந்த மூட்டை கொச்சிக்காயுடைய அந்த வாசம் வந்தாலே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்காக நான் போட்டிருக்கேன். இதோட கேரட் எல்லாம் மிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ என்கிட்ட கேரட் இல்லாததால் இருக்கிறத வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் செய்கிறேன். இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் லாஸ்ட்டாக வேணுனாலும் நீங்கள் கேரட் அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த திக்னஸ் வந்துட்டுருக்கு. கொஞ்சம் அந்த சுகர் எல்லாமே கொஞ்சம் கரைஞ்சி கொஞ்சம் திக்காக அப்படி வரும். அது வர காட்டிலும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. டேஸ்ட் எப்படி வரப்போகுது அப்படின்றது தான் பெரிய ஒரு பிரச்சனையே. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ட்ரை பண்ணுறதுல தப்பு இல்லையே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்ப்போம். டேஸ்ட் சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லி நம்பியிருக்கேன். பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சோஸ் வந்து ஓரளவுக்கு வந்து டிக் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நாங்கள் சின்ன வெங்காயம், பச்சை கொச்சிக்காய், கறி கொச்சிக்காய், அந்த மூட்டை கொச்சிக்காய் அது எல்லாத்தையுமே வந்து அதில் போடுவோம். அதில் போட்டு லைட்டாக நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுவோம். இந்த டைமில் வந்து நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா மிச்சம் சூடு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த வெங்காயம் வெந்துடும். அப்படி வெந்துடுச்சுன்னு சொன்னால் அதில் பெரிய ஒரு டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் கடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாவே இருக்கும். என்னையை பொறுத்தவரையில் அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் பச்சையாக இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வச்சுட்டு நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டு தான் இதை நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். கலரெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. நல்லா ப்ரௌன் கலருக்கு நல்லாவே இருக்குது. நோன்பு திறந்ததுக்கு அப்புறம் என்னுடைய ஹஸ்பண்டுக்கு நான் கொடுத்து டேஸ்ட் பார்க்க சொன்னேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. நம்ம ஏதாவது செஞ்சு அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஹஸ்பண்டே பாராட்டிட்டா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை.
எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி மனசுக்கு திருப்தியாகவும் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லாவே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் உங்களை நான் சந்திக்க வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.